எழுச்சி தமிழர் சிறப்பு செய்கிறார்கள். மருத்துவர் ஜோதி அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். அடுத்ததாக மருத்துவர் ரஞ்சிதா அவர்களுக்கு நமது எழுச்சி தமிழர் சிறப்பு செய்கிறார்கள். அடுத்ததாக லேப் டெக்னீஷியனாக வந்திருக்கக்கூடிய தம்பி சாலமன் அவர்களுக்கு நமது எழுச்சி தமிழர் சிறப்பு செய்கிறார்கள். அடுத்ததாக காமராஜ் அவர்களுக்கு நமது எழுச்சி தமிழர்கள் சால்வை போற்றி சிறப்பு செய்கிறார்கள். அடுத்ததாக செல்வேந்திரன் அவர்களுக்கு நமது எழுச்சி தமிழர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். இல்ல போறோம். எழுச்சி தமிழர் அவர்களுக்கு மருத்துவரின் சார்பாக சிறப்பு செய்கிறேன்.
அடுத்த நிகழ்வாக கண் சிகிச்சை முகாமுக்கு குழுவில் வருகை புரிந்துள்ள மருத்துவர் மருத்துவர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். திருவேணன் சார், டாக்டர் சாஜிடுவாங்க.
கண் சிகிச்சை செய்த மருத்துவர்கள் அனைவரையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
திருவேணு சார் சீக்கிரம் வாங்க, அதை அப்புறம் பார்த்துக்கலாம் வாங்க. அப்படியே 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 போங்க, அப்படியே போங்க, போட்டோ எடுங்க, போட்டோ. சார் நீங்க சேர்ல உட்காருங்க. ஆ சரி.
அரவிந்த் கண் மருத்துவமனையிலிருந்து வருகை புரிந்துள்ள மருத்துவ குழுவில் இடம்பெற்றுள்ள மருத்துவர்களுக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் சிறப்பு செய்து நினைவு பரிசு வழங்குகிறார். முதலாவதாக மருத்துவர் குல் ஹர்ஷ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக டாக்டர் பிரபு அவர்களுக்கு மருத்துவமனையின் முதலாளியின் உறவினரா, இன்று உறவினரே மிகப்பெரிய ஒரு மருத்துவ நிறுவனம் நமது மருத்துவ குழுவுக்கு வருகை புரிந்துள்ளது எழுச்சி தமிழரால் தான் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதனால் அவருடைய அணுகுமுறையால். அடுத்ததாக சுனில், மருத்துவர் சுனில் அவர்களுக்கு. அடுத்ததாக மருத்துவர் ஹரி பத்ரி அவர்களுக்கு. கை தட்டிய ஆரவாரம் செய்வார். அடுத்ததாக ஒருங்கிணைப்பாளர் பதினான்கு ஆண்டுகளாக இந்த ஊர் மட்டுமல்ல இந்த மாவட்டத்திலே அனைவரும் கண் சிகிச்சை இலவசமாக பெற வேண்டும் என்று நம்மளோடு போராடி பல ஆண்டுகள் அனுமதி பெற்று இன்று ஒவ்வொரு ஆண்டும் பல பகுதிகளில் அரியலூர் மாவட்டத்தில் அந்த அரவிந்த் கண் மருத்துவமனையால் பயன்பெறுகிறார்கள் என்பதை எழுச்சி தமிழரால் தான் என்பதை இந்த நேரத்தில் முன்னிலைப்படுத்துகிறோம். திரு ஒருங்கிணைப்பாளர் திருவேங்கடம் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் சிறப்பு செய்து நினைவு பரிசு வழங்குகிறார்கள். கை தட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ள, உங்க கையில் என்ன பலம் உள்ளவரை தட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாராமெடிக்கல் சென்டரின் இருந்து மாணவர்களை அழைத்து வந்துள்ள பாராமெடிக்கல் சென்டர் முரளிதரன் சார் அவர்களுக்கு சிறப்பு செய்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
இல்ல தூக்கம் இல்ல என்னல. ஆ நேற்று ரெண்டு மூணு ரெண்டரை ஆயிடுச்சு. முந்தா நேற்று அப்படியே டிராவலிங் அப்படியே ரெண்டு மூணு ஆயிடுச்சு. ஏன் ஒன்றும் இங்கே தான் கரெக்டாக இருக்குது.
மாவட்ட.
சுபிதா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சுவேதா,
அடுத்ததாக பரிசு பெறும் மாணவர்கள் இடது பக்கம் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பள்ளியின் ஆசிரியர் அவர்கள் அந்த
சிவரஞ்சனி, ரேகா, சுஜாதா, சுகுணா, சத்யா அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. வினோதினி, அபிநயா, மோனிஷா, ஐஸ்வர்யா, கனிமொழி, சுபிதா. சான்றிதழ் பெற்ற செவிலியர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
பரிசு பெறும் மாணவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேடைக்கு அருகில் வருமாறு. பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு அங்கனூர், தளவாய், சன்னாசிநல்லூர், குழுமூர், அயன்தத்தனூர் பள்ளியிலிருந்து முதல் மூன்று இடம் பிடித்த மாணவர்கள் வருகை புரிந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் மேடைக்கு அருகில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பள்ளி மாணவர்களுக்கு பரிசு வழங்க உள்ளது. பள்ளி மாணவர்கள் விரைவாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சி முடியல, மேடைக்கு வரதை தவிர்க்கவும். பள்ளி மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது.
அடுத்து தம்பி எல்லாம் உட்காருங்க. நீங்க நிக்கமா எப்ப வந்தாலும் நின்றுட்டே இருங்க. ஏன் அப்படி நாற்காலியில போய் உட்காருங்க தம்பி. நீங்க மட்டும் நீங்க அப்படிதான் நிப்பீங்களா? மணிக்கணக்கில் நின்னா காலில் வெரிகோஸ் வெயின் வருமா? போய் உட்காருங்கப்பா. நரம்பு நரம்பு சுருட்டிக்கும் காலில் மணிக்கணக்கில் நின்னீங்கன்னா. போய் உட்காருங்க, உட்கார்ந்து பழகுங்க. ஒரு நிகழ்ச்சி வந்தா உட்காருங்க, அதுதான் ஒரு ஒழுங்கு, ஒரு ஆர்டர். தம்பி போய் உட்காருங்க.
சரவணா, அங்க இடம் இருக்கா அந்த பக்கம்? பெரியவர் உட்காந்துக்கிறாரு.
கொஞ்சம் இருங்க, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இது முக்கியம், இருங்க.
அவர் சொல்லு.
மனுல அப்புறம் வாங்க, கொஞ்சம் உட்காருங்க ப்ளீஸ்.